காசு பணம் உள்ளவன் பக்கமே காசு சேருது, மேலும் காசு சேருது. அது ஏழைகள் பக்கம் எங்கே திரும்பி பாக்குது? ஏழைகள் வாழ்வு உயர வேண்டுமே, ஏழையின் சிரிப்பிலே இறைவனை நாம் காண வேண்டுமே. நாமும் முன்னேறனும் நாட்டையும் முன்னேற்றனும், ஏழைகள் இல்லா நாடென்றே நம் நாடு ஆகணுமே. தினம் ஒரு வேளை உண்டும் தினம் இருவேளை உண்டு வாழும் மக்களே நம் நாட்டிலே இல்லை என்று மாற்றுவோமே. காசு பணம் கொட்டி கிடந்தும் உடலில் எண்ணற்ற நோய் இருந்தும் ஏடு பிடிக்கி ஆட்கள் இருந்தும் சரியா உண்ணாமல் உறங்காமல் இருக்கும் சில பணக்காரனும் நம் நாட்டில் உண்டே.